இப்படிதான் இருக்கும். ஆ இங்கே பாருங்க, அலசணும்னா பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி வாங்க அடுத்த கம்மாய் செடி எப்படி காமிச்சு
கை கை கையை கழுவிங்க.
ஆ அதை காமி. அரைப்பழம் வந்துருச்சு. ஆ இங்கே பாருங்க, நல்லா வந்துருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம கிராமத்தில் கிடைக்கிற கொட்டி கிழங்கு வந்து பிடுங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கம்மாயில் தான் அது கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கம்மாய் கரைக்கு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கொட்டி கிழங்கு வந்து முளைச்சிருக்கு. அதை தான் இன்றைக்கி பிடுங்கி சமைக்க போகிறோம். வாங்க போகலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஏன் கம்மா என்னடா பிடுங்கிடலாம்ல, என்ன இது?
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் இல்லை, பழக்க தோஷம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற இடத்துல தான் வந்து முளைக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதில் பூ பூத்துருக்கும், அதில் மட்டும்தான் கிழங்கு இருக்கும். மக்களை இங்கே இருங்க, உங்களுக்கு கொட்டி கிழங்கு செடியை காமிக்கிறேன். தாருக்கு பாருங்க, இதுதான் அந்த கொட்டி கிழங்கோட செடி. ம் இந்த இதில் பூ பூத்துருக்கடா, இஞ்சாருங்க இந்த மாதிரி பூ பூத்துருக்கோம்.
இங்கே வாங்க மீன்ஸ், இங்கே வா, இந்த இருக்கா தெளிவா
ஊ ஊதா கலரில் இருக்கும். நீ அது சின்ன பூடா.
இல்லை, இதெல்லாம் இருக்கும்.
இந்தாருங்க கிட்டத்தில் காமிக்கிறேன். ம் இந்த அந்த கிழங்கு இந்த தோண்டினோம்னா அது கீழே கிழங்கு இருக்கும் அந்த வேரில். அதை தான் இன்றைக்கி பிடுங்க போகிறோம். டே அது கம்பு குச்சி இது வெட்டிக்கு வந்தீங்களா? இந்த வெட்டுவானே, இந்த கம்பு வந்து வெட்டுங்க. வெட்டு தோன்ற கூட ஏதாச்சும் எடுத்துட்டு வந்துருக்கலாம். இந்த மாதிரி பார்க்க அந்த இதில் தண்ணி ஈரத்தில் மட்டும்தான் இருக்கும், தண்ணிக்குள்ளே மட்டும்தான் முளைக்காது, வேறு எங்கேயும் முளைக்காது. நல்லா ஷார்ப்பாக செதுக்கிட்டு தோண்டி பார்ப்போம் இருக்காங்க.
அதான் எடுக்கிறேன்டா. எங்களுக்கு கண்ணு தெரியலம்மா, என்ன பார்த்தா
ம் இந்த தான் பூத்து இருந்துச்சு.
இந்த இருக்கு கண்ணு தெரியல மீன்ஸ்.
இந்த இருக்காரு. சும்மா கையை நான் இழுத்து இழுத்தா வராது.
கை நான் நேரம் வந்துச்சு குட்டி கணக்கு.
ம் ம் எங்க கொண்டு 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 வா.
ஏமாண்ணே கை நான் இந்த புடி நானே பிடிக்கிறேன்.
பெருசாக இருக்கா சின்னமாக இருக்கா கிழங்கு?
வெளியே வந்து இந்த
நீ தூக்கி போடுவீங்க. மக்களை பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு கிழங்கு பிடிங்கிட்டான். இங்கே பார்த்தீங்களா, என்ன கிளாரிட்டி தெரிய மாட்டேங்குது. ம் இந்த வேரில் இருக்கும் பாருங்க. இந்த ஒரு கிழங்கு இருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் தெரியல ஒரு மானே கான் மானே
முடிங்கிட்டியா? ம் அப்படியே. ம் நீ வேரோட அத்திருப்படா.
ஆ
இந்த இருக்காருங்க கிழங்கு, இந்த மாதிரி தான் இருக்கான். இந்த பாருங்க, இதுதான் கொட்டி கிழங்கு. இந்த ஒட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, இன்னும் சரியாக பூக்கலை. பூக்கு பூத்ததில் மட்டும்தான் வந்து கிழங்கு இருக்கான். தோண்டிட்டியா அவனே?
ரொம்ப சின்னமாக இருக்குமானே,
ம் அதான் என்ன அது பூக்கலடா அந்த செடி.
நான் உள்ள போமியா.
குச்சி சின்ன.
வாங்க உள்ளக்க போவோம். வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இன்னும் ஆழத்துக்கு போகல, அங்கே தான் இருக்கும் நிறையா. வாங்க மக்களே இங்கே போவோம்.
மக்களை இந்த மாதிரி நீங்கள் கொட்டி கிழங்கு பிடிங்கிருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கிராமத்தில் இருந்தால் பிடிங்கிருப்பீங்க, அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கிழங்கை பற்றி. ஏன்னா அவங்க ஈசை பிடிச்ச இடம் இருந்தால் தானே இருக்குது. இந்த மரத்தில் தான் ஈசை பிடிச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க. நைட்டு பார்த்துருப்போம், இடம் தெரியாது, பார்த்துங்க. மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எக்கச்சக்கமான கொட்டி கிழங்கு வந்து இருக்குது. இங்கே பாருங்களே, இங்கே பாருங்க, கொட்டியை பாருங்க, எக்கச்சக்கமாக கிடக்குது.
விட்டு போய் எவ்வளோ கிடக்கு ஐயோ, இங்கிட்டு போய் கரையிலண்ணா தாறு மரம் இருக்கு கிழங்கு.
பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ முளைச்சிருக்க பூராமே பார்த்தீங்கன்னா கொட்டி கிழங்கு செடி தான். இங்கே பாருங்க, இதாக இருக்குது, இதில் இருக்குது. தண்ணிக்குள்ள போட்டு அலசனம்னா போதும்.
இந்தா
ம் கொடுக்கு, இந்த விடுங்க. இந்த அதில் நிறையா இருக்குடா. ம் இப்போ மொத்தமாக போட்டுக்கிட்டு இந்த கூடைக்குள்ள போட்டுரும், மைக்கில் போட்டுக்குவோம். அப்புறமாட்டி கடைசியாக வந்து அலசிக்குவோம். என்ன ஓடுது நண்டு குஞ்சுடா.
வேண்டாம், சும்மா இருமா, என் வாய்க்கு நல்லா இல்லை.
குச்சியாரு சின்னமாக இருக்குடா, எல்லாம் விட்டுருவோம்டா.
நான் எங்கே படித்தேன்?
ம்
மண்ணுக்குலேருந்து வர மாதிரி நோண்டி வந்துச்சு.
சின்ன சின்ன மாதிரி இருக்கியா?
ம் கொண்டா கொண்டா கொண்டா. இதெல்லாம் சின்ன கிழங்கா இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா? ம் இந்த பிடிங்கி வச்சுருக்க பாரு. இந்தா இதை வச்சுக்க. இந்த பூத்த கிழங்கு முதல்ல கொடுக்கணும். ஈரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதான் செடி. அப்படியே காமி, செடியை ஃபுல்லுசாக காமி. இந்த செடி தூரில் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு செடியாக தோண்டினோம்னா வச்சுங்களே, பார்த்தீங்கன்னா கிழங்கு இந்த மாதிரி எடுத்துடலாம். பைக்கில் போட்டுக்குவோம். பைக்கில் போட்டுட்டு கடைசியாக வந்து அலசிட்டோம்னா அலசிட்டு அவ அவிச்சிடலாம் உப்பு போட்டு.
இந்தா கொண்டு போட்டு
மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டே ஒன்று ஒன்று பெருசாக இருக்குடா. அஞ்சு வாரா அஞ்சாருங்க. ஐயா ரெண்டு ரெண்டாக உடஞ்சி போச்சு. ஓகே இருக்கட்டும் விடுங்க. இந்தாருங்க, அன்னைக்கு பிடுங்க, அவன் பிடுங்கினது தக்காளி பிடுங்கினது. பைக்கில் போட்டுக்குவோம். இதை வச்சுக்கோமா. அந்த இது எடுத்துக்க வந்துருக்கலாம்டா. அந்த களைக்கொட்டு மாதிரி என்ன இருந்துச்சுல, வீட்டில் கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்துருக்கலாம். நம்ம என்ன பண்ணி விட்றோம்.
இருக்காங்க. நான் போட்டுருக்காது உண்மையில சூப்பராக இருக்கும்.
ம் சரி, அதெல்லாம் தோண்டி தோண்டி போட்டதுடா. நான்
தோண்டி
அதே திரும்ப போய் காட்டுறீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளு, நீ தோண்டி எடுத்து காமிச்சு அதே இந்த ஸ்பூன் காமிக்கிறா. ஏமா இந்த இருங்க, இதுதான பெரிய செடியாக இருக்கிறது, சொல்லுவோமாடா.
எல்லாம் எனக்கு மேன கிழங்கு.
ம் எல்லா செடியிலையும் இருக்குது.
அட சீசிக்கா சார்பா இப்படிலாம் சேர்த்து நீ இது பண்ண முடியாது.
இந்த சீச்சிருக்கும் பாரு. இப்போ பாரா, நான் தோன்ற மட்டும் பாரா.
ம் பிடிங்கிட்டேனா இருக்கா? எங்கடா? ஆனால் கிழங்கு மட்டும் காணும். பாதி ஒடிச்சிக்கிட்டு வேரில் உட்காந்து வச்சு செஞ்சார். சின்ன மாதிரி இருக்குது.
ம்
வச்சுக்குவோம். அந்த இடத்துல தோண்டினோம்னா பெரிய கிழங்கு எடுத்து போடலாம்.
சும்மா பண்ணுறானே.
அடப்புறான்ட்டு டே பெரிய கிழங்கு தோண்டிட்டான்டா. நிச்சயம் வர்றா மக்களை. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சரியான பெருசு இந்த கிழங்கு.
நினைக்காதீங்க, அந்த முள்ளுக்குள்ள புடுங்க இறங்க மாட்டேன்.
கடைசி அலசினோன்னா காமிக்கிறேன் கிழங்க பாருங்கள். இப்போ வந்து அவ்வளோ தெரியாது, மண்ணோட மண்ணாக இருக்கனால. தண்ணிக்குள்ளே தோண்டுவோமாடா? தண்ணிக்குள்ளே உள்ளதை
அது ஏன் வண்டி போயிடலாமே.
ம் இன்னும் தோண்டிடலாமா? இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
சிரமம் பண்ணணும்.
சிரமப்படாமல் எதுவும் கிடைக்காதுங்கடியோ.
ஆமாம், இந்தா
ம் இந்தா இருக்குது.
எல்லாத்தையும் சிரமம் பண்ணணுமானே.
ம் வரும்போது இதை எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல, மறந்துட்டேன்டா சுத்தமாக. அது ஈஸியாக இருந்திருக்கும். இங்கே பாருங்க, தெரியுதா?
ம்
அவங்க போயிட்டாங்க நடந்தீங்க.
ம்
இப்படிதான் இருக்கான். ஆனால் ஒரு ஒரு தூருக்கு ஒரு கிழங்கு தான் இருக்குது.
ம்
ஆமாம்,
அது எனக்கு கொத்து கொத்து அந்த வேர்க்கடலை இருக்குது பார்த்தியா, அந்த மாதிரி இருந்தால் செமையாக இருந்திருக்குமே.
ஐயே
ம் பாருங்க.
இந்தா
நல்லா
ஆ ஓ டேய் இந்த வாரம் இது எப்படா தோன்ற?
அது
எனக்கு அஞ்சு வாரம் இங்கே ஒரு மக்கள் இங்கே வாருங்களே. இது உங்களுக்கு அலசி காமிக்கிறது அப்படியா?
ஏ
இரு தண்ணிக்குள்ளே போட்டு அலசுவோமா?
போய் அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை. ஆ இங்கே வாருங்க, அலசணுன்னா வாருங்க எப்படி இருக்குன்னு.
கிட்ட வருதுக்கு
பெரிய கிழங்கு ரொம்ப கிட்டத்தில் காமிக்க. அது ஏ அது கிட்டத்தில் அப்போலாம் இல்லை, வெங்காயம் மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்கும் போங்க.
இப்படி சூமி பண்ணி இப்படி இப்படி காமிக்க அப்போ தான் நல்லா இருக்கும்.
இது எடுக்கலாமா?
ம் பெரிய கிழங்கியா
பெரிய கிழங்கா காமிடா.
நான் முழுக்க அடிக்கிறா
இந்த இருங்க, அடுக்கடுக்காக இருக்குது கிழங்கு.
என் ஒடிஞ்சிருக்கேன்.
ம் பண்ணுற அந்த செடியை பிடிங்கிட்டா, அந்த செடியை எடுத்தாடா, அந்த ஒடிச்சுத்தா ஒடிச்சுத்தா. ஓகே அதுக்குள்ள போட்டுக்கலாம். இந்த அங்கனக்குள்ள ஒரு பூ பூத்துருக்குமானே, இதை பிடுங்குவோமா?
இந்தா
இந்த இதை இதை தோண்டுவானே, இதில் பார்ப்போம். இந்த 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 பூ பூத்துருக்காரு, இந்த இதை தோண்டி பார்ப்போம்.
நான் சும்மா அப்படி இல்லையா வந்துடுறேன்.
ம் ம் இழுத்தா அது வேறு அத்துக்கிறதுடா.
கிழங்கு உள்ள மாட்டிக்கிறோம்.
ம் அது ஈரம் கம்மியாக காஞ்சிருச்சு, தண்ணி போயிடுச்சு, அங்கேயே போயிடுச்சு. தண்ணி இங்கே இருந்துச்சுன்னா வச்சுக்க சூப்பராக இருந்திருக்கும். என்னடா அத்துப்படியாடா?
ம்
நான் சொன்னேன் அத்துடா அத்துறாரான்னு சொல்லையில அத்துட்டேன்.
அம்மா ஆட சொல்லிருப்பாரு.
ம் மேலாப்பில் தான் இருக்கும், ரெண்டு இன்ச்சில் தான் இருக்கும், இறங்கியிருக்கேன் வேறு.
அறுபதாரா நீ அது அறுபதா
எங்கே
கிழங்கு தூக்கி வீசிட்டியாடா? அத்துட்டான்டா, கிழங்கு அத்துட்டான்டா.
அறுபதுரா நீ அறுபதா?
ம் எடுத்துட்டேன்.
ஆமாம், முடியாது.
அந்த
வேற அப்படியே தூக்கணும், வேறோட அழகாக தூக்குறான்டா. இதுக்கு தான்டா அவனை கொட்டிக்கு வரணுங்கிறது.
அங்கே அங்கே வேறு கட்டை எனக்கு மட்டும் தனியா.
இப்படி உசு பேத்தி உசு பேத்தி உடம்புல தான் வைக்கிறான்.
இந்தா.
அந்த கிழங்கு பார்த்துட்டேன், தெரிஞ்சிச்சு. நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்.
கிழங்கு அத்துட்டியாடா? டீ எந்திச்சு வரா கிழங்க கெத்து தாண்டி இருக்குமே.
தண்ணி கிளாஸ் போ, தண்ணி கிளாஸ் பாரு.
இரு இரு வேணே இரு வேணே இரு வேணே. இதை இதை பிடிடா, அப்படியே அலசி காமிக்கிறேன். இதை பிடி.
ஐயோ என்ன பெரிய
டே சர்க்கான கிழங்குடா.
சாமி
சரி.
என்ன என்ன வலிக்கு கிடந்துட்டு மல்லாக்கா எடுத்து
ம் மக்களே இங்கே பார்த்தீங்களா குட்டி கிழங்கு வே பெருசா
பெருசா கெத்தா
எத்தான் மாசா.
மாசா
ரைட்டு விடு. ம்
இதுல புளியம்மா நல்லா புளியம்மா தண்ணிக்கு நிற்க நல்லா சூப்பர் நல்லா ஆக்கியா பாருங்க.
அந்த இருக்குடா. ம் நல்லா தான் இருக்கான். போ போ போ. சரி கீழே இருக்கிற உள்ளக்க பாருங்க அந்த புல்ல.
பாசி புல்லு இல்லை
காசு இல்லைடா, அந்த செடி தான்டா அழகு செடி மாதிரி இருக்காது பாரு.
இங்கே வா.
நீ பணம் கட்டாருங்க.
அது வாசியாச்சியே
ம்
கட்டுங்க.
அந்த ஆறா இருக்கு ஒட்டில் அழகாரா. சரி வாங்க அடுத்த கம்மாய்க்கு போவோம். என்னன்ற தூக்கி மேலே காமி. ஏன் அடுத்த அடுத்த ஏன் எப்படி வேணாலும் எடு, கரெக்டாக எடுத்துரு.
இதெல்லாம் உனக்கு தெரியும் கேமராமேன் நான் எப்படி வேணா எடுப்பேன் வளைச்சு வளைச்சு. ம்
மக்களே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தோண்டிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த கம்மாய்க்கு வந்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு அடுத்த கம்மே இதில் இருக்குமியா.
இந்த கம்மாயில் என்னடா காணு,
இனியா கம்மாயே போட்டு தண்ணி அளவா இருக்கு.
தண்ணி எங்களுக்கு கிழங்கு காணுமேடா.
ஒரு கிலோ கூட காணு, செடியை காணுமே.
அந்த தப்பான ஸ்பாட்டுக்கு வந்துட்டோமோ?
இதில் சும்மா சொன்னேன் வேற இல்லை இறக்கமே. அது கிழங்கு கிழங்கு இருக்குது.
ம் சரி வாங்க.
ஒன்று ஒன்று
ஐயோ கிழங்கு வேட்டை கிழங்கு வேட்டை போய்க்கிருக்கோம். தாரா இருக்கு. இது என்னடா அது?
ஆ ஈச்ச மிளகியோ அஞ்சா ஈச்ச மிளகு போட்டு நான் பாட்டு மீட்டதை.
ம் இரு இரு நானும் வரேன்டா, இருடா.
சரி வா
இது கிழங்கு காமிச்சிருப்போம்டா.
இருக்கடா சிம்பா.
இருக்காடா?
ம் ம்
இல்லை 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 அடுத்து வாங்க அடுத்து வாங்க. அந்த ஈச்ச மரத்தை போடுங்க போங்கடாங்கிட்டு.
ஈச்ச மிளகா போங்க போ முன்னாடி போங்க.
என்ன இப்போ இப்போ சீசன் இருக்குது, இப்போ சீசன் இருக்குது.
ஆ ஈச்ச மிளகு அடுத்து
ஈச்சம்பழமா?
அப்புறம் என்ன
ரைட்டு வாங்க.
அடுத்து ஈச்ச மிளகு சீசன் தானே, அதுவும் பணம் கொட்டையும்.
ம் பணம் வெட்டுவோமா?
ஆ பணம் கொட்டை ஓ மணம் கொட்டை முளைச்சிட்டேன், அதை தான் போயிருக்கணும்.
முளைச்சிருக்குமா? சரி வாங்க, இப்போ இப்போ அருவா எடுத்துக்கலாம். அந்த அருவா கிடக்குல, பனை மரத்தை பாரு வெட்டுவோம்.
இன்னும் பழுக்கலையாண்ணே.
பழுக்கலடா பழம் நம்ம பழுக்கல மக்களை.
ஆனால் கொப்பு கொப்பா வாங்க காமிக்கிறேன்.
ம்
இங்காட சிம்பா காமிப்போம்.
வெங்காயம் இதேன் வெங்காயம் இதே மீன்.
வெங்காயம் தான் இருக்குது நிறையா.
என்ன எத்த போகிறதுக்கு நான் பழமாப்பா காய்ச்சினா பழுச்சுனா பெருசாக இங்கே இந்த வருஷம் காய்ச்சிங்களா இல்லை கொப்பு கொப்பா காய்ச்சி கிடக்கு.
ப பழுத்த மாதிரி வருவோமா பிடுங்குறதுக்கு? ம்
ஆனால் இன்னும் பெருசு பெருசாக இருக்கே, ஒரு மரத்தை இப்படி தான் காய்க்குமோ?
ஆமாம் ஆமாம், அது செடியை பொறுத்து இருக்குது.
செடி தான் தண்ணி இது இதுவாகோ.
இது அதனால் தண்ணி இட்டுக்குள்ள நிற்கல கம்மாய்க்கல.
ம்
என்னடா கிழங்கு இருக்கா?
அங்கே எதுவும் இல்லை, அங்கே வாங்க. ஒன்றும் இல்லை, வாங்க.
நிற்காதீங்களா? யாரும் மீன் விளை விடுறாங்க தொண்டு
ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம், அந்த பாதை மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஸ்ட்ரைட்டாக விளக்கி விட்டு வலை வந்து கீழே கட்டி விடுறது.
வச்சு. ம் அதான் மீன் வீட்டுக்கு போகாது.
அது எங்கிட்ட பாதை இல்லை, வாங்க திருப்பி இப்படியே போயிடுவோம்.
ம் மக்களை திரும்பிக்கிட்டு நம்ம அங்கேயே போயிடுவோம். யாரா சொன்னாங்களே இங்கே கிழங்கு பெருசு பெருசா,
அதான் பெருசு பெருசாக இருந்தா என்ன இப்போ அதை கட்டம் போட்ட சட்டை ஓட்டினேன். அவன் சொன்ன வேலை தான்.
இங்கே ஒழுங்கா பிடிங்கிட்டு இருந்தான். இங்கே வாங்க போகணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கிழங்கு காணும்.
பார்த்தா கிழங்கு நிறையா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. அங்கே போ, வெட்டுக்குழி கிடக்கு தானே, மீன் பிடிச்சி போட்ட பள்ளம் கிடக்கு போ.
அவங்க வேணாம் ஆத்தாடி.
ஆ தண்ணிக்குள்ள விடுங்க போகிறேன், எப்படி பார்ப்போம்.
ம் சரி ஆமாம் போய் ஏ ஐக்கிறா கலக்காதடா, செருப்பு பிடிங்கிட்டு போச்சுடா போங்கண்ணா. இதுக்கு வந்து அப்படியே பிடுங்கலாம்.
இங்கே வாங்க.
ஏ அந்த ஒன்று அந்த ஒன்று கிடக்குவாரு மேன். இந்த கேமராமேன் கேமராமேன் இந்த பிடிங்க, நான் போய் அதை பிடிங்கிட்டு வந்தார்.
அப்பா சரியான கிழங்குதேன்.
ஐயே
ஈரா ஈரா நான் அதை பிடுங்குறேன்டா. ஈரா தள்ளு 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 தள்ளு. இந்தா இருக்கா இந்தா இருக்கா தள்ளிக்க மக்களே. இங்கே இருங்க இங்கே இருங்க.
நான் கலக்கி விட்டு போகிறேன்.
இந்தா இருக்கு.
தண்ணிக்குள்ள இருக்கா?
ம்
இது வேறு அப்படி பிடிங்க பார்க்குறேன். தூரம் காணும். இந்தா ம் ம் பெருசாக தான் இருக்குது ஓரளவுக்கு ஓரளவுக்கு பெருசு.
தண்ணிக்குள்ள கொஞ்சம் பெருசாக இருக்கு. ம் ம்
அஞ்சு. ஆனால் செடியை மட்டும் பாரு, இன்ச்சாரு தரையில் எவ்வளோ இருந்துச்சா? இவ்வளோ இல்லை தரையில்.
மடிச்சு நமக்கு அப்போ தண்ணி வத்தனோன்னு.
ம் ஆ அண்ணங்க
ஆ ஆ மடிச்சு நமக்கு செடி அப்படி பட்டு பெரும்பு இருக்கு.
இல்லைடா தண்டை பாரு எவ்வளோ இருக்குன்னு.
அது நானும் சொல்கிறேன், தண்ணி வசன கவர்மெண்ட் செடி அப்படி மடிஞ்சு நமக்கு.
ம் அதை கொண்டாவே இங்கே இருங்க. இது வந்து தரையில் இருந்துச்சு. இது தரையில் இருந்துச்சு, கிழங்கு பெருசாக இருக்குது, தண்டு சின்னமாக இருக்குது.
ம்
இது தண்ணிக்குள்ளே இருந்துச்சு, தண்டு பெருசாக இருக்குது, கிழங்கு சின்னமாக இருக்குது. பார்த்துக்குங்க. அப்புறம் தண்ணி ஒட்டில் இல்லை மட்டும்தான் பிடுங்கினாதான் நம்ம வந்து கிழங்கு பறிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு தெரிஞ்சுட்டு இப்போ. ம் வாங்க போவோம் அங்கிட்டு.
இங்கே இங்கே போகிற
வாங்கடா அடுத்த அந்த கம்மாய்க்கு போன இடத்துக்கே போங்கடா, அங்கேயாச்சும் நிறையா பிடிக்கலாம்டா. அந்த பங்கிட்டு
ஏ நல்ல மாமரம் அதே நகல் இருக்கு.
ம் ரெண்டு மரம் புளிய மரம் நிற்கி மாமரம் நிற்கிறா.
ம்
இங்கே தாமரை குளத்தை பாரு,
எங்க இந்த காமிப்போம். ஏ பூ பூத்துருக்கியா?
பூ எக்கச்சக்கமாக பூத்துருக்கு. ஆ மொத்தம் இங்கே வரா இங்கே வரா சிவனே அதை பாரு. அது என்னதுடா அது?
அந்த விஷ செடியா?
எஸ் எசமா ஏன் காமி?
விஷம் திருட்டு சாப்பிட்றீங்களா?
என்ன அது எப்படி? ஏய் குத்தாரா
ஏ குத்த வர ஐரா.
குத்தலை பார்க்க சொல்கிறேன்.
இங்கே கை கை கையை கழுவிங்க விஷம்
இது இது நான் செடி எழுதி காமிக்கிறேன். நெசமா அது?
ஆமாம், இதுக்குள்ள என்ன இருக்கு பாப்போம்மா.
செத்து தொலைஞ்சு போடுது சின்ன இருக்கு. ஏ குத்தா இருக்கிறது ஏன்டா முளைக்க முடியாது சும்மா, அது பெருசாக வரும்ல.
ஏய் குத்தாரா இரா குத்தாரா. சரி விதையெல்லாம் இருக்கு உள்ளுக்க.
ஆ இந்த மரம் தான் இந்த கம்மா புது கம்மா கல்ல கொஞ்சம் மரம் இதே அந்த நெட்டாக ஒப்பம் கொடி மாதிரி இந்த மரம் தான் அது.
ம் சரி மடிஞ்சிருச்சு, வெயிட்டு தாங்க அப்படி நிற்கணும் மடை.
ஆ ஏன் திங்க நம்ம நல்லா இருக்கும்ல. ஒன் காட்டில் இருக்க விடுவாங்கிற நல்லா இருக்கே, பொசு பொசுன்னு இருக்கியா?
ம் சரி நல்லா தான் இருக்குது காய் சூப்பராக இருக்குது. சரி வா வா அதுக்கு போய்ட்டு போகுது வா. எடுத்து வாங்க போவோம்.
நான் தான் உங்கள் பேராகேஷ்.
வா நீ கிழங்கு பிடிங்கிறது எப்படின்னு காட்ட போகிறோம் வாங்க.
இன்னைக்கு அம்மா கடை ஹோட்டலில் போனோமா சட்டி எடுக்க முடியாது.
அந்த கடையில் கிடக்கு எல்லாமே சமைக்கிறது.
ஆ என்ன சிலேபியா? எங்க
மீன் தான் தூண்டி எடுத்துக்கிறோமாண்ணா? ம்
நான் இந்தியில அதுக்குதே அவன் நேரமாக சொல்லிக்கிருந்தோம்.
இருங்க, அதை போய் கொண்டே போட்டு தூண்டி எடுத்துக்கிடுவோம்.
அது நீ எப்போ வந்து பாரு.
ம் சரி, செமையாக இருக்கிறாங்க எனக்குல.
நம்ம இடத்துல மானி
ஐயா
இது நல்லா இருக்கு. தூக்கம் இல்லைன்னா இங்கே கம்மாக்கரைக்கு வந்தோம்னா அழகு போல தூங்கி வந்துட்டு போகலாம்.
புளிய மாமா சின்ன என்னமோ இல்லை, புளிய மரம்.
ஏன் விட்டு பிள்ளைய மரமா
கவட்டை நல்லா சொல்கிறீங்க.
ம் ரேட்டு நல்லா போய்மியா, வெட்டி கொண்ட ஓட்டமாக வச்சுக்க, அருமையான ரேட்டு.
ம் ம் சரி, ஊரில் சண்டைக்கு போகிறதுக்கா அம்மா கருத்தில் இல்லை மரத்தெல்லாம் வெட்டி கொண்டு விற்றுட்டாங்க.
ம் ஐயோ போய் அந்த தாமரை பூ பிடுங்க, சும்மா இறக்கி விட்ருவோம் தண்ணியை.
ம்
அங்கேயே போய் பிடிங்கிட்டு நான்
சரி, இது என்னதுடா அது?
பழங்கொட்டை போடுறதுக்கு இடம் பார்த்துருக்கா தெரியுதா இல்லையா?
ம்
மேலே அடக்குமா பழங்கொட்டை?
சரி, இப்போ என்ன கிழங்கு பிடுங்குறதா என்ன? இப்படி ரவுண்டிங் அடித்தா என்ன பண்ணுறது?
என்ன சரி மேலே போகணும், நம்ம மேலே போவோம்.
ம் ம் ஆழமாக இருக்கும்டா.
இதே வந்து நம்ம தண்ணிக்கு இறங்கி வைப்போம். ஆனால் செட்டு
ஏ கிட்டத்தில் போய் பூவை மட்டும் காமிச்சிட்டா போ.
ஏ பிடிங்கி வந்துடுங்க, பிடிங்கி வந்துடுங்க.
ம் போயிட்டா போ.
தௌசண்ட் நடந்துருமாக்கே.
ம் இது எவ்வளோ பூ பூத்துருக்குண்ணா அது?
ஐயோ ஆனால் ஆழமாக இருக்கியா?
சுற்றி காமிவே, இங்கே காமி, அப்படியே சுற்றி இங்கிட்ரா பூ எங்கிட்ரா பூத்துருக்கு? ஆ அதை காமி, எப்படி இருக்குன்னு பாரு.
எவ்வளோ பூ நட்டம் நட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்
உங்களை என்ன காமிட்டாரு?
ம் இல்லை இல்லை என்ன
உங்களை என்ன காமிட்டாரு?
இப்போ நம்ம வந்து பூ படிச்சு படிச்சு ஆனந்தான்னு கேட்காத. பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்னு.
பிடிக்கிட்டு வந்துட்டேன்.
அப்போ போன டவுசன் நடந்துருச்சு, விழப்படாதெல்லாம் பிடிங்கிறேன்.
ம்
அப்போ அப்போ அப்போதைக்கு அப்போதி இந்தா. ஐயோ என்ன உதிருது?
ஆமாம்,
விழுந்துருச்சு
ஏ உள்ள விரிச்சு பாரு, உள்ள முட்டு மயங்க பாரு.
முட்டை.
ம்
டே அந்த கிழங்கு தண்ணிக்குள்ள இருந்துச்சுடா.
அது ஒன்று தானே போனால் போட்டோம்.
டே ஆமாடா, வரா வேறு லெவலில் இருக்குது.
இங்கே
இந்த பிடி வேணும்.
இந்த பிறந்த நாளுக்கு மேலே சரி தாமரை மேலே சுத்தம் பார்த்தியே அது.
ம் இந்த பாருங்க, உள்ள இருக்க மக்கள் அழகாக இருக்குடா, செம்மையாக இருக்குது.
ம்
முள்ளு முள்ளாக இருக்குது சைடில்.
ம் இதை பிடிங்க, உள்ள முட்டை பிடுங்க அப்படியே.
அப்படிதான் இருக்கும்.
ஓ உடச்சிடாலும்
ஆனால் அந்த ஒரு பூ அழகாக இருக்குது, அதை பிடிச்சி.
உடச்சிருமே. உடை உடை உடை.
ம் வேணாம் வேணாம்.
இதுதானே சார்?
ம்
ம் இந்த உடச்சிட்டேன். இதை நம்ம திங்கலாம் தெரியுமா?
தின்னு.
இந்த இப்போதைக்கு இப்போ இப்போ தான் மஞ்சள் காமாலை சேர்த்து போயிடுவோம் நம்ம.
ம் ம்
இதை வந்து இந்த பருக்க வெட்டி இந்த பொட்டு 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 போட்டா இதை வந்து ஒரு பெருசாக வந்து உள்ள பருப்பு திங்கலாம், நல்லாயிருக்கும்.
ம் விதை இருக்கும், விதை இருக்கும்.
உள்ளே இருக்கும் பாரு, பருப்பு அந்த இருக்கா பாரு.
இந்த சின்ன சின்னமாக இருக்கு.
இந்த இது பெருசாக வந்து திங்கலாம் நம்ம, நல்லாயிருக்கும்.
ம் நானும் தின்றுருக்கேன், நான் தின்றுருக்கேன்,
ஆனால் ஓவர் தின்னமா வச்சுக்க மஞ்சள் காமாலை வந்துடும்.
மஞ்சக்காய் மஞ்சிட்டு போயிடும்.
தின்றுருக்கேன் நானும்.
இந்தா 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 இந்தா.
ம்
திருக்கி போட்டுறவா?
சரி அனுப்போமா
அழகா தண்ணிக்குள்ளே இருந்தாலும் இருந்திருக்கேன், அதை பிடிங்கி நாசம் பண்ணிட்டாங்க.
இப்போ திரு
இப்போமா
ம் இங்கேனாச்சும் கிழங்கு இருக்குது.
நீ மறுபடியும் வந்துட்டியா?
அங்கே போய்ட்டு ஒரு ரவுண்டு போட்டுட்டு வந்தோம், அங்கே ஒரு கிழங்கு ஓடலாம் அந்த கம்மாயில்.
ஒரு கணக்குமே இல்லைதான்.
அதுக்கு தான் இருக்கிற விட்டுட்டு பறக்கிற ஆசைப்படக்கூடாது, சரியா?
ம் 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 நான் தான் அப்போ சொன்னேனே, நீ கேட்டியா?
ம் ம் இப்போ சொன்னாங்க நல்லா இருக்கணும். இந்த அப்படியே வேரோட வச்சுக்குவேன்.
ஒருத்தன் இப்போ நாக்கெலாம் துவச்சிக்கிட்டு வெட்டுறேன்.
திரும்ப
ஏதுமா கிழங்கு ஒடிச்சு போயிடறான் வரேன். சார் சாமி.
இது நல்ல கிழங்கா இருக்கு.
ம் வேற பாரு, செமையாக இருக்குல்ல.
ம்
ம் காமி காமிடா அலசி இங்கே பாருங்க.
ரெண்டாவது என்னங்க
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொட்டி கிழங்கு வந்து பிடிங்கிட்டோம். ஓரளவுக்கு பிடிங்கிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை பை பிடிங்கிருக்கோம். அரை பைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பை பிடிங்கிருக்கோம். ஏன்னா ரொம்ப சின்ன சின்னமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னா பெருசாக வரும். இங்கே பார்த்தீங்களா கிழங்கு இப்போ என்னென்னா மண்ணாக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கூடையில் கொட்டி அலசிக்க போகிறோம். இப்படியே வச்சு நான் இப்படியே பேப்பரோட அலசினோம்னா மண் போகாது. இந்த மாதிரி கூட அந்த மாதிரி வச்சு கொட்டினோம்னா மண் பூரா அடியில் போயிடும், கிழங்கு மட்டும் தனியாக வரும். இந்தா வச்சுக்க.
நாங்கள் தான்
ஓகே, இதை வந்து அலசி எடுத்துக்கலாம் வாங்க. இது உள்ளே வாரு எப்படி இருக்குன்னு செமையாக இருக்கா? வாங்க போவோம். ம் கட் பண்ணிக்க கட் பண்ணிக்க.
பல்ல கிடக்க மாட்டேன். கொஞ்சம் மூஞ்சியை போய் காமி, மூஞ்ச காமி, இந்த மூஞ்சி. ம்
இங்கே மொட்டை மண்டை தெரியுதாடா?
கொஞ்சம் லைட்டாக தெரியுது.
அது என்ன முடியும் சீக்கிரம் முளைச்சிட்டேன்.
அப்படியே கையில், அப்படியே அப்படியே கையில் அள்ளு, அப்படியே கையில்
இந்த பாருங்க செமையாக இருக்கா? வீடு அந்த இதெல்லாம் எடுத்துடணும். இரு வாரேன். இந்த மண் மட்டும் இருந்தால் போதும். மண் மட்டும் எடுத்துட்டோம்னா போதும்.
இந்த ஒரு இலை இருக்கும் பத்து இலை, அந்த இலையும் எடுத்துருங்க.
ம் ஓகே, அலசி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் கிழங்கு பற்றி தெளிவாக தெரியும். தெரியுதாவனே? இப்போ நான் கையில் அள்ளி காமிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப ஆழத்தில் இருக்குன்னு தெரியலை. கூட கொஞ்சம்
இப்போ பாருங்க. இப்போ அந்த ஓகே மக்களை அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, சட்டியை வச்சு வேக வைக்க போகிறோம்.
ஐயோ சுடுசா இருக்கும்பா.
அதான்
அவசரம் சின்ன விஷயம் இல்லை,
இது அன்னைக்கு சமைச்ச லொக்கேஷன், அதே லொக்கேஷன்.
இந்த விஷயம் இருக்கும்பா.
என்ன தண்ணி தான் கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு.
ஐயோ
ம்
ஒரு பாறை கழட்டி கிடக்கும்.
இப்போ தாண்டா தெரியுது. ஈரானா?
ஏயா பிடிச்ச முடியா வைக்காதயா?
இல்லை இல்லை வைக்கணும், அப்போ தான் குபீர்னு எரியும்.
கோப்பையுமே மூஞ்சி மூஞ்சி.
நீ கெடுத்துட்டேயா? நீ இப்படி தான் பண்ணிட்டு இருப்ப நீ.
இல்லை இல்லை நாங்கள் எடுக்க மாட்டோம்டா. உஜாரா நான் வச்சு தான்டா நல்லா எரியுது.
என்ன தெரியும் என்ன வச்சு பிடிச்சிக்கம்பா?
ம் ம்
நீ போட்டு உள்ள அமைக்காத.
இப்போ இதுக்கு மேலே தான் ஏரியான்.
அது சத்த நேரத்தில் அமர்ந்து அமர்ந்து உள்ளே உட்காந்துரும்டா. மட்டை வேணாம் எரியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? என்ன அவனே?
நேம் பிடிக்க வேண்டிய நெருப்பை கெடுத்து.
ம்
நம்ம
ஓகே, சட்டியை வச்சுக்கிறோம்.
ஐய் வேறு கம்மி வச்சுக்கணும். ஏன் வைக்காதா?
ஏ அமுக்காதடா, இது அப்போ தானே நல்லா குபீர்னு எரியும்.
நீ ஏன் வைக்கிற நீ மறுபடியும்? அதுக்கு இது கிடந்துருமியா?
இல்லை இல்லை இது எரியும் பாரு, அந்த எரியுதா?
அதான் ஏன் வச்சுக்க விடியா விறகு செய்யுமியா?
இல்லை இல்லை புகாஞ்சா தானே எரியும், புகை இல்லைன்னா எரியாதுடா.
அட போவே வராம
எடுத்துட்டா இருக்குது, எடுத்துட்டியா?
இங்கே இப்போ பாரு, சத்த நேரத்தில் புகாஞ்சா இப்போ எவ்வளோ இதே மாதிரி எரியுது பாரு.
எப்படி அதான் வேற கொதிக்கிற நேரத்துல கொதிக்கும்.
ம்
ஏன் இதை சும்மா வச்சுக்கிட்டு புகைய வச்சுக்கிட்டு கண்ணில் வச்சுக்கிட்டு
ஆ தண்ணி காயிற ஒரு பத்து நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சாச்சு. மக்களே நாங்கள் பிடுங்கின கிழங்கு பாருங்கள். ரொம்பலாம் பிடிங்கிருக்க மாட்டோம், கொஞ்சம் தான் பிடுங்கிருக்கோம் பாருங்கள். இதே இருக்குல்ல பெரிய கிழங்கு. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஊர் அந்த உருவம் தெரியுதுல்ல. இந்த இந்த இதெல்லாம் வேரெல்லாம் பிச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கெலாம் டைம் இல்லை.
அது சுடுதண்ணிக்கு போகும்போது மாமா தனியாக வந்துடுமானே, அதுவும் பிரச்சனை.
ம் சரி ஓகே, அதுக்குள்ளே எடுத்து கொட்டுங்க. இந்த
இது என்ன கொதியா இல்லை?
கொதிக்க இல்லையா?
கொதிக்கணும் இல்லைடா, கொ உள்ளே கொட்டினாலே அது கொதிச்சு கொதிச்சு வெந்துரும்டா.
கொதிக்கணும் இல்லை. ஐயோ ஐயோ கொஞ்சம் அவசரம் இரியா, கொதிக்காட்டுமே இரியா.
அது டேய் ஈரா அந்த தான் கொதிச்சுக்கு இருக்குல்ல.
என்ன நல்லா கொதிக்க முடியாது இரியா, அப்படியே டக்குன்னு வேணுமியா.
கொதிக்கணும் சென்டரில் அரிசி எப்படி கொதிக்க விடுவாங்க அந்த மாதிரி தான்.
சரி, நீங்கள் முன்ன பின்ன அவிச்சது இல்லைன்னு நினைக்கிறீங்க. நானாச்சுக்கு தண்ணியை ஊற்றுனோடனே குழங்கு போட்டு அப்படியே அடுப்பு பிடிச்சி எடுத்து விட்டுருவேன்.
ம் ம்
அதாட்டில் வெந்துக்கிட்டே இருக்கும்.
தண்ணி கொதிக்கிட்டு என்ன வேகமாக அந்த நேரம் சும்ப.
ம்
ஆ இருக்கே அண்ணா,
ம் அடா நான் எடுக்கிறேன் பாரு வீடியோ. வித விதமான ஆங்கிள் இருந்து எடுக்கவா, அடுப்பில் உள்ளே விட்டு எடுக்கவா?
எடுத்து தனி ஆம்பளை எடுத்து பாடல.
அதுக்கு என்ன
நம்ம சாகுவோம்.
இதில் என்ன மசாலாலாம் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். நீ அதை சாப்பிட்டு இல்லைல்ல நீ?
இதை நீ இப்போ சொல்லுடி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட கிழங்கை வந்து நல்லா கொட்டிக்கலாம். கீழே கொட்டுறாரு. ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா கொதிச்சோன்னா நல்லா வேகட்டும். எங்கே கரண்டி நல்லா கொட்டிக்கலாம். ம் சட்டி கிழங்கு கொஞ்சமாக இருக்குது சார், தண்ணி நிறையா இருக்கேடா.
அப்போ தான் வேவும்.
ம் அப்படியே நல்லா சுட்டுச்சுடா உங்களாண்டு. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். அது வேறு டேஸ்ட்டுக்காண்டி உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ போடுவோம், எவ்வளோ போடுவோமா?
போடியா போடி அள்ளி போடியா.
ஓகே,
ம் ம் ஏ ரொம்ப உப்பு கச்சி போயிடாமடா.
தண்ணி தான் வைக்கணும்.
பத்தாது
ம்
போடு.
அந்த நம்ம விழுந்துருச்சுடா.
போடியா பத்தாது.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா வந்து வெந்துருச்சு நல்லா. அதை வந்து இறக்கி இந்த மட்டையில் கொட்டிக்க போகிறோம். இங்கே வரேன் கிட்டத்தில் காமி, அப்படி இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்துருக்கு.
இல்லை
ம் மட்டில்
ம்
என்னென்னா வே வேருங்க அப்படியே கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறக்கிடுவோம்.
இங்கே வர எங்கிட்ட வந்து காமிடா விலையில வைக்கிறத.
அதுக்காக பார்த்தீங்க.
ம் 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 எல்லாத்தையும் சாப்பிட்டு பாருங்க மக்களே.
ஒருத்தான் இதெல்லாம் தின்னு பார்ப்போம். வாங்க
நாங்கள் சமைச்சாச்சு, சாப்பிட போகிறோம்.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க பையன்.
சமைக்கிற என்ன கொட்டி வேக வச்சா வேக போகுது.
ம் ஆகா.
ம் இந்த பாருங்க நல்லா வந்துருச்சு,
இது ஒரு கேஸ் தோலில் மண்
பயங்கரமாக இருக்கா? ஏய் அப்படியே உடச்சி காட்டு, மாமாவாக இருக்குமே. ம் இங்கே பாருங்க, பயங்கரமாக வந்துருக்கு, மாமாவாக இருக்குது.
இந்த வேர் வர தோலை கொஞ்சம் பிக்கலாம், பிச்சுக்கணும், இல்லாமல் போயிடுவோம்.
ம்
ம் ம் இங்கே
இந்த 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 பெரிய கிழங்கு கூட வேணே, ஒரு ரெண்டா உடச்சி காமி, நல்லா இருந்திருக்கு மாதிரி.
ஏ நீ ரெண்டு வாங்க கேது.
சூப்பராக மாமாவாக இருக்கும். பாருங்க, வேறு லெவல்.
நாளைக்கு பார்ப்போம் பையன்ஸ்.
ம் அப்போ
இந்த கிழங்கு வந்து அபூர்வ அபூர்வமான கிழங்கு. ம்
இது மழை பெஞ்ச மட்டும் இதில் வரும்.
ம் தண்ணி கலந்தா மட்டுமே வரும்.
அதுக்குன்னு போய் வேறங்க மேலே தரலாம் கிடையாது.
பயங்கரமாக இருக்குது. நீங்கள் அதை சாப்பிட்றீங்களா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் பண்ணுறோம்.
அதுவும் பண்ணுவோம்.
பாய் பாய் சொல்லி முடிச்சு விட்ருங்கப்பா.
பாய்.
டாட்டா பாய் பாய்.
டாடா பாய்.
ம்.